காகித சக்தி செய்திகள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
அதிமுக சார்பில் சென்னை புறநகர் மாவட்டம் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அதிமுக சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் சோழிங்கநல்லூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே.பி. கந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ஏ. லட்சுமிகாந்தன் என்கிற லோகேஷ் அவர்கள் ஏற்பாட்டில் ஆதம்பாக்கம் அம்பேத்கர் திடலில் நடைபெற்ற இந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் அதிமுக கொள்கை பரப்பு இணை செயலாளரும் நடிகையுமான விந்தியா, பலகுரல் வெள்ளையங்கிரி ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தினர். பொதுமக்களுக்கு தையல் எந்திரம், சைக்கிள், வருகை தந்த தாய்மார்கள் அனைவருக்கும் புடவைகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்ட இக்கூட்டத்தில் கழக அம்மா பேரவை துணை செயலாளரும் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளருமான பெரும்பாக்கம் இ. ராஜசேகர், ஆலந்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VNP Venkatraman, கழக அம்மா பேரவை துணை செயலாளரும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவருமான சி. மணிமாறன், கழக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளரும் 193வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான டி.சி. கோவிந்தசாமி, கழக இளைஞரணி துணை செயலாளர் எம்.ஜி. சக்திவேல், கழக அமைப்புசாரா ஓட்டுநர் அணி இணை செயலாளர் எஸ். பாபு, கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் எஸ். இந்திராணி, கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் சி. கிருபாகரன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளரும் 182வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான KPK Satishkumar, மாவட்ட கழக அவைத்தலைவர் மணப்பாக்கம் மு. காமராஜ், மாவட்ட கழக இணை செயலாளரும் 191வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான JL Lakshmi, மாவட்ட கழக துணை செயலாளரும் கொளப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான மாலதி இயேசுபாதம், மாவட்ட கழக துணை செயலாளர் MP Kannapiran, மாவட்ட கழக பொருளாளர் PN Ramachandran உள்ளிட்ட பலர் பங்கேற்ற இக்கூட்டத்தில் ஆலந்தூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் we. Bharani Prasad, Kundrathur கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் கொளப்பாக்கம் பகுதி ஒன்றிய குழு உறுப்பினருமான KP Yesupatham, Alandur மேற்கு பகுதி கழக செயலாளர் எஸ். ராஜசேகர், பரங்கிமலை கண்டோன்மெண்ட் நகர கழக செயலாளர் MSV Thenraja ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருமான ஏ. லட்சுமிகாந்தன் என்கிற லோகேஷ், கழக சிறுபான்மை நலப்பிரிவு துணை செயலாளர் MM பக்கீம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் கே. புருஷோத்தமன், பொதுக்குழு உறுப்பினர் எஸ். வரதராஜன், மாவட்ட அமைப்புசாரா ஓட்டுநர் அணி செயலாளர் கு. தர்மராஜன், பகுதி கழக அவைத்தலைவர் எஸ். டார்வின், பகுதி கழக இணை செயலாளர் காவேரி கிருஷ்ணன், பகுதி கழக துணை செயலாளர்கள் G. Umamaheswari, KP Gopi Purushothaman, பகுதி கழக பொருளாளர் மோ. பாலாஜி, மாவட்ட பிரதிநிதிகள் ஹேமா பரணி பிரசாத், PGS Dillibabu, M. Tamilarasan, 165வது ward வட்டக்கழக செயலாளர் ஆர். நரேஷ்குமார், 167வது வார்டு வட்டக்கழக செயலாளர் RM ராஜா, 164வது வார்டு வட்டக்கழக செயலாளர் கே. சூரியகுமார், 166வது வார்டு வட்டக்கழக செயலாளர் VV Anand, 159வது வார்டு வட்டக்கழக செயலாளர் MA மூர்த்தி, பகுதி எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர். நரசிம்மன், பகுதி அம்மா பேரவை செயலாளர் ஏ. குலோத்துங்கன், பகுதி இளைஞரணி செயலாளர் இ. ராஜா, பகுதி மகளிரணி செயலாளர் எஸ். ஆர்யா, பகுதி மாணவரணி செயலாளர் ஆர். ரஞ்சித்குமார், பகுதி அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டி. கண்ணன், பகுதி சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் ஜே. இமானுவேல், பகுதி இலக்கிய அணி செயலாளர் we. Krishnakumar, பகுதி அம்மா அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் பி. ஆனந்த், பகுதி பாசறை செயலாளர் ஆர்.எம்.ஆர். யாக்விக், பகுதி வர்த்தக அணி செயலாளர் இ. பிரான்சிஸ் குமார், பகுதி கலைப்பிரிவு செயலாளர் எம். நாகராஜன் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்திய இக்கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர் பி. ராஜாராம், சோழிங்கநல்லூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் வி. குமார், சோழிங்கநல்லூர் வடக்கு பகுதி கழக செயலாளர் ஜி.எம். ஜானகிராமன், சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் டி.சி. கருணா, சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் எம்.கே. பழனிவேல், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆர். கபாலீஸ்வரன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் எஸ். செல்வராணி சுந்தர், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் ஏ.என்.இ. பூபதி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கே. மனோகரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் ஜே. பிரஸ்னேவ், சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் ஏ. அப்துல்லா, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் இ. சீனிவாசன், மாவட்ட மீனவரணி செயலாளர் பி.எஸ். ராஜன், மாவட்ட மருத்துவ செயலாளர் டாக்டர் SRS Saravanan, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் தஞ்சை க. ராஜசேகர், மாவட்ட பாசறை செயலாளர் ஆர். ராஜேஷ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கே. சுர்ஜித்குமார், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் எஸ்.எம். தனசேகர், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் எஸ். விஸ்வநாதன், மாநகர போக்குவரத்து கழக அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கே.எஸ். ரவிச்சந்திரன், சென்னை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் ஆர். பாலாஜி, மாவட்ட இலக்கிய அணி செயலாளரும் தலைமை கழக பேச்சாளருமான நெல்லையப்பன் பாலாஜி, 157வது வார்டு மாமன்ற உறுப்பினர் உஷாராணி பாண்டியன், ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீஸ்வரி சுந்தரேசன் உள்ளிட்ட பலர் பங்கேற்ற இக்கூட்டத்தில் அதிமுக மாநில, மாவட்ட, மாநகர, பகுதி, நகர, வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் திரளாக இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் 163வது வார்டு வட்டக்கழக செயலாளர் வி. கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நன்றியுரை நிகழ்த்தினார்.
சாப்பிட்டுக்கலாம் அந்த அம்மா உணவகத்துல. இந்த கொரோனா காலங்கள்ல குறிப்பாக சினிமா சம்பந்தப்பட்டவர்கள்.
திருவிளக்கு.
சென்னை புறநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற.
ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு, அது கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். புரட்சி தலைவர் பாரத் ரத்னா சத்துணவு கொடுத்த சரித்திர நாயகர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் அருளாசியுடனும், எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்று மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான், மக்களால் இந்த அரசு, மக்களுக்காகவே இந்த அரசு என்று தவ வாழ்க்கை வாழ்ந்த தங்க தாரகை இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் அருளாசையுடனும், கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால தமிழகத்தின் முதலமைச்சர், 2.5 கோடி தொண்டர்களின் உயிர் மூச்சு எங்கள் இதயக்கனி அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு
35 பேரை அந்த பணியிலே அமர்த்தி அந்த
மங்காத தமிழங்கள் சங்கே முழங்கு.
அன்பு காட்டின அம்மா, வழி காட்டின ஆசான், கருணை காட்டின கடவுள், எனக்கு முகவரி தந்த முதல்வர், தங்க தாரகை காவிரி தாய், என் தாய், என் தலைவி, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்து மறைஞ்ச புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் என் வணக்கங்கள். வளர்ந்து தமிழனா வாழ்ந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காகவே அரசியல்ல இருக்கிற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். கந்தன் இருக்க கவலை எதற்குன்னு முருக பக்தர்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம அன்பு சகோதரர் KP Kandan அவர்கள் இருக்க கவலை எதற்குன்னு இந்த மாவட்ட மக்கள் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட செயல் வீரர், கட்சி பணி ஆற்றுவதில் புயல் வீரர், கூட்டத்தை கூற்றுவதில் கில்லாடி, கழக தொண்டர்களின் முன்னோடி, என் அன்புக்கும் பாசத்துக்குரியவர் அன்பு அண்ணன் KP Kandan அவர்களுக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இது அம்மாவின் பிறந்த நாள் மட்டுமல்ல, அன்பின் பிறந்த நாள், புகழின் பிறந்த நாள், புரட்சியின் பிறந்த நாள், வெற்றியின் பிறந்த நாள், வீரத்தின் பிறந்த நாள், ஏழை மக்களின் தாய்க்கு பிறந்த நாள், ஒடுக்கப்பட்டவர்களின் கொடு குரலுக்கு பிறந்த நாள், சொன்னது செஞ்ச தங்கத்தின் பிறந்த நாள், வெற்றி மேல் வெற்றி கண்ட சிங்கத்தின் பிறந்த நாள். இது கழகத்தின் நன்னாள், பொன்னால், மறுபடியும் மறுபடியும் கொண்டாட வேண்டிய திருநாள். அவங்க கருணையோடையும் கண்டிப்போடையும் திறமையோடையும் ஆற்றலோடையும் ஆட்சியை நடத்தினாங்க. முல்லை பெரியார் நீர்மட்டத்தை உயர்த்தி மதுரை மக்களுக்கு அம்மா ஆனாங்க எங்க தலைவி. பச்சை குழந்தைங்க குடிக்கிற பால் விலை ஏத்துன ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? காவேரியில 205 TMC தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து டெல்டா மக்களுக்கு அம்மா நாங்க எங்க தலைவி. நாங்க கட்டுப்பாட்டோட கட்டி காத்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு கஞ்சாயையும் சாராயத்தையும் வளர்க்கிற ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? மகளிருக்கு அனைத்து காவல் நிலையம் கொண்டு வந்து அம்மா நாங்க எங்க தலைவி. போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்கிற பெண் போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு ஆட்சி பண்ற ஸ்டாலின் அல்ல அப்பா ஆயிட முடியுமா?
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு AJ music academy, Apollo pharmacy மேல்தளத்தில்.